அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். என் குருவோட குரு 3000 வருடமாக ஒளிதேகியாக இருக்கிறார். ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் 3000 வருடமாக ஒளிதேகியாக இருக்கிறார். அவர் என் குரு ஸ்ரீ ஆதிநாத மகரிஷி அவர்களுக்கு கலைகளை கற்றுக் கொடுத்து அவரிடம் அன்பால் கற்ற கலைகளை Guru Sakthi maiyam என்று பெயர் வைத்து 2005 முதல் இன்று வரை நடத்தி கொண்டு இருக்கிறேன். எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அருளாளர்களும் என்ன சொன்னாங்களோ தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டை எழுதி வச்சிருக்காங்க. அந்த பாட்டோட விளக்கத்தை செய்முறை பயிற்சியாக கற்றுத்தரப்படுகிறது. அதில் திருமூலர் எழுதிய பாட்டில் குறிப்பிட்ட அதாவது திருமூலர் எழுதிய 727வது பாட்டில் பாட்டோட விளக்கம் செய்முறை பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. அந்த பாட்டில் பாருங்க, அஞ்சும் போன்று உடல் ஐ அரும் அந்தியில் வஞ்சக வாதம் அரும் மத்தியானத்தில் செஞ்சிறு காலையில் செய்திடில் பித்தரும் நற்சர சொன்னோம் நிறை திரை நாசமே அப்படின்னு எழுதியிருக்காரு. ஒரு பாட்டோட விளக்கம் செய்முறை பயிற்சி ஆமான்னு நீங்கள் ஒத்துக்கணும். இது இந்த தேதி வரை எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்லிக் கொடுக்கல. சொல்லிக் கொடுத்தால் அவங்களே என் குரு தவிர யாரும் சொல்லிக் கொடுக்கல. அப்படி சொல்லிக் கொடுத்தால் அவங்களே உண்மையான ஞான குரு ஆச்சுங்களா. கவனிங்க, இது என்ன தெரியுங்களா? அதாவது எண்ணமற்ற மௌன நிலைக்கு வந்து நாத சக்தி பயிற்சியை காலை மதியம் மாலை செய்தால் கபம் பித்தம் வாதம் அழிந்துவிடும், மூப்பு பிணி அண்டாது என்று குறிப்பிட்டுள்ளார். மூப்பு பிணி அண்டாது குறிப்பிட்டுள்ளார். மூப்பு என்றால் என்ன அப்படின்னா முதுமை. அதாவது மூப்பு என்றால் முதுமை, நரை என்றால் திரை என்றால் பிணி, நரை என்றால் முதுமை. அது நரை என்றால் முதுமை, திரை என்றால் பிணி. அப்ப இந்த பயிற்சியை நீங்க செய்வதால் எண்ணமற்ற மௌன நிலைக்கு வந்து அந்த நாத பயிற்சியை நீங்க செய்து காலை மாலை மதியம் செய்து வந்தால் கபம் பித்தம் வாதம் அழிந்துவிடும், மூப்பு பிணி இனி அண்டாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம ஆதிநாதவாசி வித்தையை கற்ற ஒரு மணி நேரத்தில் எண்ணமற்ற மௌன நிலைக்கு அனைவரையும் கொண்டு செல்கிறது. ஆதிநாத வித்தையை கற்றவர்களுக்கு கற்ற ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு எண்ணமற்ற மௌன நிலைக்கு வருகிறது. அந்த மௌன நிலைக்கு வந்து ஆதிநாதத்தை நீங்கள் செய்ய செய்ய கபம் பித்தம் வாதம் அழித்து விடுகிறது, மூப்பு பிணி அண்டாது. இது நேரடிய பயிற்சியாகவும் வீடியோ கால் மூலியமாகவும் கற்றுத்தரப்படுகிறது. கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷி அன்பான வணக்கம். +91 790 463 8079 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.